பா, எப்படியோ ரெண்டு பிள்ளைகளையும் இழுத்துட்டு ஊருக்கு வந்தாச்சு அம்மா வீட்டுக்கு. நல்ல வேளை துணி எதுவும் எடுத்துகிட்டு வரல. துணி இங்கே இருக்க போய் நம்ம வாட்டுக்கு வெறுங்கையை வீசிக்கிட்டு பிள்ளைகளை மட்டும் இழுத்துட்டு வந்தாச்சு. துணி மட்டும் இழுத்துட்டு வந்தால் அவ்வளோதான். பிள்ளைகளையும் இழுத்துக்கிட்டு துணியும் இழுத்துக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. சரி வீட்டுக்கு போவோம். வயிறு வேற பசிக்கு. அப்பா நேற்று நைட்டு சாப்பிட்டது இன்னும் சாப்பிடல. காலையில் வந்து இறங்கி இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு. ஒரு டீ கூட குடிக்கல. இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒரு இலவும் பண்ண முடியலப்பா. சே வீட்டுக்கு போவோம். ரோஷினி ஹாசினி ரெண்டு பேரும் பார்த்து அம்மா கூட கையை பிடிச்சிட்டு வரணும். வண்டி வண்டியெல்லாம் வந்துட்டு இருக்கோம். நீங்கள் வாட்டுக்கு ரோட்டு மேலே நடக்கக்கூடாது. வாங்க அம்மா கையை பிடிங்க ரெண்டு பேரும். அம்மா உனக்கு ஒரு வேலையே இல்லையா? அங்கேருந்து இங்கே வர தட்டி சரி உன் கூடயே வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறமே எங்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதான் ஊருக்கு வந்தாச்சுல, அப்புறம் அப்புறம் என்ன சும்மா எங்களை இது பண்ணிட்டு இருக்காது. அவ்வளோதான். ரொம்ப எனக்கு கோவம் வந்துடும். நல்லா மூத்த வழக்கன்னு தான் பேர். ஒரு கூறு இல்லை ஒரு கணக்கு இல்லை. உன்னை பார்த்தாலே கோபமாக வருது ஹாசினி. எப்படி ட்ரெஸ்ஸு போட்டு வந்திருக்க? நம்ம வர்றது கிராமம். கிராமத்தில் எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி எடுத்து இப்படி ட்ரெஸ் போட்டு வந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னை நல்லா பேசுவாங்க எல்லாரும்.
அக்கா அக்கா மாமா வீடு வந்துருச்சு, வா வா போலாம்.
ஏ முதல்ல அவ்வா வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் மாமா வீட்டுக்கு போகலாம். வாங்க அவ்வா வீட்டுக்கு போகலாம்.
ம் சரிம்மா.
என்ன அவ்வாவே காணோம் வீட்டில்? சரி நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, அம்மா அவ்வா எங்க இருக்குன்னு பார்த்து கூப்பிட்டு வரேன். அம்மா இல்லம்மா, நான் அத்தை வீட்டுக்கு போறேம்மா. சரி சரி போ.
அக்கா அக்கா நில்லு, நானும் வரேன்.
ஏ ஹாசினி பாப்பாவையும் கூட்டு போ. அத்தை அத்தை எங்க இருக்கீங்க? என்ன காலையிலேயே அத்தை அத்தைன்னு கூப்பிடுறது யார் அது? ஏ நீங்க எப்ப வந்தீங்க? ரோஷினி ஹாசினி எப்ப வந்தீங்க? யார் யார் வந்திருக்கீங்க? ரெண்டு பேர் மட்டும்தான் வந்திருக்கீங்களா? எங்க அம்மா காணோம்? அம்மா அவ வீட்டுல இருக்காங்க தான், நாங்க ஓடி வந்துட்டோம். சரி மாமா எங்க? மாமா வேலைக்கு போயிட்டாருமா. அவர் ஆறு மணிக்கு போயிடுவாரு. போயிட்டு சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கு அப்படி வருவாரு. நீங்க இறங்குன பஸ்ல தான் அவர் ஏறி இருப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்க பார்க்கலையா மாமாவை?
இல்லக்கா, நாங்க வந்து ஆட்டோ பிடிச்சு வந்தோம்.
சரி சரி உட்காருங்க. டீ போடவா, சாப்பிட்றீங்களா? இல்லத்த இல்லத்த வேணாம், கொஞ்சம் லேட் ஆகட்டும். மணி எட்டு தானே ஆகுது, இருக்கட்டும். செல்வா காணத்தா? செல்வா தூங்கலம்மா நைட்டெல்லாம். நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும் அப்போதான் வேலைக்கு போயிட்டு வந்தான். இப்போ எந்திக்கல.
தூங்கட்டும், அவன் டயர்டா இருப்பான். வேலைக்கு கேட்ரிங் வேலைக்கு போறாமா, சும்மா இருக்கிறதுக்கு போலாம்ல அப்படின்ட்டு அவன் பசங்களோட சேர்ந்துக்கிட்டு போறாமா.
சரி தான், நான் அவ்வா வீட்டுக்கு போறேன். அவ்வாவை பார்க்கவே இல்லை. ஸ்ட்ரைட்டா உங்க வீட்டுக்கு தான் வந்தோம். அம்மா தான் அங்க இருக்காங்க. அப்புறமா நான் வரேன்.
ஏ சாப்பிட்டு போங்க, எதுக்கு போறீங்க? சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு செல்வா எழுந்திருவான். ஒரு ஒம்பது பத்து மணிக்கு செல்வாட்ட பேசி செஞ்சுட்டு போங்க. அத்தை இங்கே தானே நாங்கள் ஒரு மாதத்துக்கு இருக்க போகிறோம். எப்படி செல்வாவை பார்க்க தான் செய்வோம், டெய்லி போயிட்டு வரோம். சரிம்மா சரிம்மா, போங்க போங்க. ஐயையோ, இதுக வேற வந்துருச்சுங்களா? சரி, நமக்கு தொல்லை தான். இங்கே போகணும் அங்கே போகணும்னு இவங்க ஆத்தாக்காரி வேற சும்மா இருக்க மாட்டான். அங்கே கூட்டு போங்க அண்ணி, இங்கே கூட்டு போங்க அண்ணின்னு சொல்லி நம்ம உயிர்.